கடைசியா அவங்க சொன்ன வார்த்தைகள் ஏதாவது ஞாபகம் இருக்கா உங்ககிட்ட பேச?
பேசிகிட்டே இருந்தோம். தேட்டருக்கு போக சொல்ல நடந்து தான் போனோம். நானும் எங்கள் குருசாமி கூட நின்று இருந்தோம். என் குருசாமிகிட்ட ஆசீர்வாதம் வாங்கினேன். சரி, நான் உள்ளே போயிட்டு கதவு சாத்தல தலையை மட்டும் அசைச்சா, அந்த அந்த கவுன்லாம் போட்டாங்க. தலையை மட்டும் அசைச்சா ஜாகிரதை தைரியமாக இருந்தேன். அதுக்கப்புறமா ஐசியூவில் வச்சு கொஞ்சம் இதெல்லாம் பண்ணணும்னு சொன்னாங்க. அப்போது நான் ஸ்ட்ரெச்சரில் சொல்ல நான் கைத்தட்டி சொன்னேன். அப்போது லைவாக தான் இருந்தேன், நல்லா பார்த்துட்டு இருந்தேன். உள்ள ஐசியூவில் என்னெல்லாம் சேர்க்க மாட்டாங்க, உனக்கு என்ன தோணுது என்ன பண்ணுதுன்னு தெளிவாக சொல்லுன்னு. சரி சொல்கிறேன் அப்படின்னு தான் சொன்னேன். அப்போ தான் ஐசியூ உள்ளே தள்ளிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் இந்த சைன் வாங்கினாங்க, அதெல்லாம் வாங்கினான்னு சொல்ல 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 எனக்கு அதுக்கப்புறம் தான் ஒரு மாதிரியான ஒரு ஃபீல் எனக்கு. நான் வேறு மாதிரியான ஒரு இதில் போயிட்டேன். அது வரைக்கும் நான் ரெண்டு பேரும் ஒன்றா தான் பண்ணிட்டு இருந்தோம். அதனால தான் என் பொண்ணுக்கும் அவளை வந்து ரொம்ப விட முடியல, என்னாலையும் அவளை வந்து விட முடியல. இன்றைக்கி வரைக்கும் இது ஆயிடுச்சு, ஒன்றரை வருஷம் கிட்ட ஆயிடுச்சு. எங்களாலையும் அதை மற அந்த மாதிரி நினச்சி கூட பார்க்க முடியல. இல்லைன்ற மாதிரி இருக்கிற மாதிரியே வாழ்ந்துட்டு இருப்போம். நாங்கள் வந்து இதை அனுபவிக்கிறேன், இருக்காங்கன்றதை நான் அனுபவிக்கிறேன். இப்போ நான் பேசுறது அவளுக்கு கேட்கும். அந்த வைப்பு இருக்கு இல்லையா, அந்த வைப்ரேஷன் இருக்கு இல்லையா அப்படின்ற மாதிரி நம்புகிறேன். அவ்வளோதான். என் பொண்ணு நானும் அதை தான் நம்புகிறோம். இப்போ கூட ஒரு சமீபத்தில் கூட அந்த திருப்பூரில் ஒரு பொண்ணு பண்ண அந்த வாய்ஸே என்னால் கேட்க காது கொடுத்துட்டு கேட்க முடியல.
ஆ
ஏன்னா
அந்த மாதிரிலாம் இப்ப நிறைய நடக்கும் போதே நீங்க வந்து உங்க பொண்டாட்டி வந்து செலிப்ரேட் பண்றீங்க, இன்னும் கூட கொண்டாடுறீங்க, ஓகேவா?
இது இந்த இந்த இடத்துல இன்னொருத்தர் சூசைட் பண்ண சொல்ல தப்புன்னு சொல்கிற மனநிலைமை தனக்கு வர சொல்ல நானே அந்த இடத்துல மைனஸ் ஆனேன் ஒரு டைமில். இதே என்னுடைய மனைவி விஷயத்துலேயே ஒரு ரெண்டு நாள் மைனஸ் ஆனேன் நான். சூசைட் பண்ணுறது தவறு, சூசைட் தான் உயிர் ஆண்டவன் கொடுத்த உயிர் ஆண்டவன் எடுக்கணும்னு சொல்லக்கூடியவங்க எங்கேயாவது யாராவது சூசைட் பண்ணி என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையோ ரிலேஷன்லேயோ ஏதாவது டெத்துக்கு போகணுன்னு சொன்னால் அந்த மாதிரி டெத்தை வந்து அவாய்ட் பண்ணுவான். நிறைய தேவையில்லை, அது போய் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லக்கூடிய ஆள். ஆனால் அப்பேற்பட்ட அவளோட வாழ்ந்த முப்பது வருஷம் வாழ்ந்த எனக்கு அந்த ஒரு ஃப்ராச் ஆஃப் செகண்ட் சில இடங்கள் எண்ணங்கள் வந்து போச்சு. ரெண்டாவது மாடியில் ஜல்லி போட்டுட்ருக்கோம். அப்படி எட்டி பார்க்க நான் என் பா உடம்பு கீழே இறங்குற மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். ஸோ அந்த அந்த எமர்ஜென்சி அந்த நேரத்தில் சரி இந்த வாழ்க்கை வேணாம் இவள் முகத்தை நினச்சி அப்படி பண்ணிட்டு இருந்தா என்ன பண்ண முடியும்? அப்போது என் அப்படியே பக்கத்தில் என் மேஸ்திரி அவன் கையை பிடிச்சி கடை கடைன்னு கீழே இறக்கி விடுப்பான்னு ரெண்டாவது மாடி கீழே இறக்கி விட்டா என்ன நான் உடம்பு எதாவது பண்ணுதான்னு கேட்டான். இல்லைப்பா எனக்கு இது மாதிரி எண்ணம் தோணுச்சு, ஆனால் தயவுசெய்து வேலை முடியல நீ மாடியே வராதுன்னு நான் சொல்லிட்டேன்.
இப்போ உங்களுக்கு பெட்ரூம் தனியா இருக்கு, ஆனா நீங்க இங்கதான் படுத்துப்பீங்கன்ற மாதிரி சொன்னீங்க.
ஆமாம், இங்கே படுத்துப்பேன், நானும் படுப்பேன், என் பொண்ணும் இங்கே படுப்பா. நான் இல்லாத நேரத்தில் என் பொண்ணு இங்கே படுத்துப்பா. நான் அப்படியே இருந்தாலும் பகலில், ஏன்னா ஒரு பகல்னா ஒரு ரெண்டு மணி நேரம் ஒரு மணி நேரம் தூக்கம் தானே, நைட்டில் படுக்கணும் அங்கேயும் படுத்துப்போம். இங்கே மேக்ஸிமம் இங்கே இங்கே இப்படி தான் அப்படியே இருப்போம். நிறைய இங்கே படுத்துக்குவோம். நாங்கள் வீடு பண்ண சொல்லவே ஷெட்டு போட்டிருந்தோம் சொன்னீங்களே, இங்கே செவுரு வச்சுருந்தோம். செவுத்து மேலேயே கோணி பை போட்டு இங்கே தான் படுத்துட்டு இருப்பேன்.
ஆமாம், அப்போவே இங்கே தான் படுப்போம். இந்த இவ்வளோ பேர் செவுரு செவுரு சுற்றி செவுரு போட்டுட்டு தொட்டி மாதிரி ஆக்கிட்டு மேலே ஷீட்டு மாதிரி போட்டுட்டு இந்த பில்டிங் பண்ணிகிட்டு இருந்தோம். மண்ணுக்கள்லாம் விழக்கூடாதுன்ட்டு. வந்த உடனே நான் உள்ளே உள்ளே வந்து உட்காந்துருவேன். மேலே இது குறுக்கில் பலகை போட்டுவிடுவேன். பலகை போட்டு அப்படியே மேலேயே தான் படுத்துட்டு இருந்தேன். அது ரெண்டாயிரத்தி அதான் மார்ச் அஞ்சாம் ஆறாந்தேதி இங்கே வந்ததுலேருந்து இன்றைக்கி வரைக்கும் இதே இடத்துல தான் நாங்கள் இருக்கோம். நான் கட்டுறோன்றதுக்காக நாங்கள் எங்கேயும் நிழலில் கூட உட்காந்து இதே இடத்துல இது மேலேயே தான் உட்காந்து சாப்பிடுவோம். மேலே பலகை மேலே நான் என் பொண்ணு அப்படி உட்காந்து பரிமாறுவோம்.
சாப்பிடுறதும் இங்கதானா?
இங்கேயே தான் சாப்பிடுவோம், இது மேலேயே தான் சாப்பிடுவோம். இப்போவும் வந்தால் இப்போ மத்தியானம் வந்தோடனே இது மேலே வச்சுட்டு இப்படியே உட்காந்து சாப்பிடுவோம், அப்படியே உட்காந்து சாப்பிடுவோம். படிக்கட்டில் இப்போ கால் வலின்னு அந்த படிக்கட்டில் உட்காருவோம். சாப்பிடுவோம். அது அப்படியே பழகிட்டோம் நாங்கள். இந்த ஒன்றரை வருஷமாக இந்த இடத்துல வேறு எதுவுமே இந்த மாதிரி உள்ள அவங்க இருக்காங்க அந்த மாதிரின்ற விஷயமெல்லாம் எதுவுமே நாங்கள் வச்சுக்கல. கூடவே இருக்கிறாங்கன்ற மாதிரி தான் இருக்கும்.
உங்க சொந்தக்காரங்களாம் பார்த்து என்ன சொல்றாங்க? ஏன்னா இது யாருமே பண்ணது கிடையாதுல்ல.
ஆமாம், யாரும் பண்ணது கிடையாது. இது இவளுடைய ஆசையை நிறைவேற்றணுன்றதுக்காக நான் பண்ணது தான். இது அங்கே கொடைக்கானலில் பண்ணணுன்ற ஒரு அவருடைய எண்ணத்தை வந்து இங்கே நிறைவேற்றணும், அவ்வளோதான். வ வரவங்களுக்கு அது புதுசாக தான் தெரியும். ஆனால் எல்லாருக்குமே வந்து அந்த என் எனக்கு இருக்கிற யூக்கலான வருத்தங்கள் எல்லாருக்குமே இருக்குது. ஏன்னா எல்லாருக்கிட்டையும் அந்த மாதிரி தான் இருந்துட்டேன். எங்கள் ரிலேஷன்லேயே எல்லாருக்கிட்டையுமே வந்து ஒரு ஒரு கல்யாணம்னா கூட எவ்வளோ பேர் இருந்தாலும் செல்வி வந்துட்டானாலே அந்த இடம் கலகலன்னு இருக்கும். அந்த மாதிரி எதுவுமே வந்து இந்த சுப்பீரியாரிட்டியே காட்டிக்க மாட்டேன். அப்படி கா சிரித்து சிரிச்சு இந்த சிரிப்பு எப்பவுமே இருக்கும். எப்போவுமே நீங்கள் வீடியோ எந்த வீடியோனோட நீங்கள் முடிச்சுட்டோன்னோட ஃபோன்லாம் காட்டுவீங்க. எந்த வீடியோ இருந்தாலும் சிரி சிரிப்பு தான், சிரிக்காத இருக்கவே மாட்டேன். கூட இருக்கிறவங்களும் சிரிக்கணும், சிரிச்சுட்டே இருப்பான், நல்லா இருக்கும். அது அந்த ஒரு விஷயத்தில் எல்லாருக்குமே இங்கே வந்தாங்கனாலும் எல்லாருமே வந்து அந்த வருத்தமான விஷயத்துக்கு தான் வந்துடுறாங்களாண்டி இன்றைக்கி வரைக்கும் வந்து யாரும் வந்து வேறு நெகட்டிவாக ஒரு பேசுகிறதோ வேறு எதோ இன்னும் யாராலும் ஜீர்ணிக்க முடியல, அப்படி தான் இருக்காங்க. அப்படி இப்போ க்ளோஸ் ரிலேஷன் தான் இங்கே வரப்போகிறாங்க மேக்ஸிமம் எல்லாருமே. இன்னும் அந்த என்னுடைய இதுலேருந்து நான் ஒரு எண்பத்தொன்று சதவீதம் இருக்கிறேன்னா, ஒரு பத்து சதவீதம் விட்டுட்டு உங்ககிட்ட பேசுகிறேன்னா அவங்களும் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் எல்லாருக்குமே இருக்குது.
அஹ் நாங்க வ- வரும்போதே வழியில பசங்கள்ட்ட எல்லாம் கேட்டோம். இந்த மாதிரி சொன்னாங்க, மூணு மாசத்துக்கு முன்னாடிதான் ஊரே வந்து கூப்பிட்டு சாப்பாடு போட்டீங்க, அதுக்கப்புறம் துணி மணி எல்லாம் தந்தீங்க அப்படின்னு.
ஆமாம், இந்த மார்ச் ஆமாம் இந்த மார்ச் அஞ்சாந்தேதி அந்த ஃபஸ்ட் இயர் வந்தது. அன்றைக்கி தான் இதை ஓப்பன் பண்ணோம், அந்த பில்டிங் ஓப்பன் பண்ணோம். அன்றைக்கி யார் வந்தாலும் உள்ளே வந்தாலும் வரவங்க லேடிஸுக்கு வளையல், மஞ்சள் குங்குமம், சாரீ கொடுக்கணும்னு சொல்லிவிட்டு ஒரு எழுநூறு எட்நூறு பேருக்கு மேலே வந்திருப்பாங்க. எல்லாருக்குமே கொடுத்தோம், எல்லாருக்குமே கொடுத்தோம். எல்லா சாப்பாடெலாம் ஷாம்னாலாம் போட்டு சாப்பாடெலாம் கொடுத்து பண்ணியிருக்கோம். அதை அப்போ ஒரு ட்ரஸ்ட்டு மாதிரி ஏற்படுத்த போகிறேன். வருஷம் வருஷம் நான் இருக்கிற வரைக்கும் பண்ணிவிடுவேன். எனக்கு அப்புறமா என் பொண்ணு என்னுடைய கால் அடுத்தது அவங்களுக்கு என்னன்றது அவங்களும் கொண்டு போவாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. காலம் தான் பதில் சொல்லும்.
அஹ் அவங்க போட்டோலாம் வச்சிருக்கீங்க, பாதம் போட்டோ முதற்கொண்டு வச்சிருக்கீங்க. எதனால அது மாதிரி?
இல்லைம்மா, நம்ம கூடவே தானே இருக்காங்க. இப்போ இப்போ இந்த முகத்தை பார்த்தோம், காலை பார்த்து பேசிகிட்டு இருக்கோம். இது பூ வந்து போ அப்படியே மேலே இருக்கிற ட்ரெஸ்ஸாக நம்ம பாவிக்க வேண்டியதுதான்.
அவ்வளோதான். இப்போ நம்ம இப்போ இப்போ சடனாக பார்த்தோம்னா, இப்போ நான் ஏதாவது மண் தானே வச்சுருக்கேன், மண் நான் இதெல்லாம் மூடலை, இங்கெல்லாம் கல்லெல்லாம் வைக்கணும், நாங்கள் நான் அதெல்லாம் பண்ண மாட்டேன் சொல்லிட்டேன். எல்லாம் பண்ணுவேன், இந்த இடம் மட்டும் அப்படி தான் வச்சுப்பேன் அப்படின்னு சொல்லிடுறேன். இப்போ முகத்தை பார்க்குறோம், இப்போ நம்மளுக்கு அந்த ஃபீலே வந்து இப்போ நம்ம இது வரோம், இந்த செயின் போட்டோம், நம்ம இந்த வரோம் போட்டு எடுத்து இப்படி நெத்தியில் வச்சுருப்போம். நம்ம இப்போ பேசுகிறோம், முகத்தை துடைக்கிறோம், இப்போ கூட இருக்கிற மாதிரி இப்போ நம்ம தடவி கொடுக்குறோம், சொல்லி கொடுக்குறோம், இப்போ தட்டுறோம், நான் கிளம்புற போயிட்டு வரேன்னு இப்படி சொல்கிறோம், ஒரு வேலைக்கு போகிறோம் இப்படி தட்டுறோம், அது அந்த ஃபீல் இருக்கும். என் பொண்ணு வந்தால் கால் தொட்டு கும்பிட்றா, அது கூடவே இருக்கிற மாதிரி ஒரு ஆள் கூட இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் ஆகும்.
என்னதான் நீங்க இப்படிலாம் பண்ணாலுமே நீங்க சொல்லியிருந்தீங்களே கணக்கு வழக்கு எல்லாமே அவங்க தான் பாத்துக்கிட்டாங்க. ஆனா இப்போ அஹ், நீங்க எவ்வளவு மிஸ் பண்றீங்க அவங்கள?
பிஸ்னஸை விட்டுட்டேன், இப்போ எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கேன், என்னால் வேலையை பார்க்க முடியல. எடுத்த வேலைகளை முடிச்சு கொடுத்துருக்காண்டி புது வேலைங்க இது வரைக்கும் இப்போ அஞ்சு பில்டிங் அஞ்சு வேலையும் நான் இன்னொருத்தருக்கு தான் சஜஷன் பண்ணியிருக்கேன், என்னால் செய்யவே முடியாதுன்னு தான் சொல்லிட்டு இருக்கேன். இப்போ கூட நான் இந்த அந்த இப்போ கூட கேட்குறவங்க நீ இருந்து தான் செய்யணும், நான் கிட்டே இருக்கிற மாதிரி இன்னொருத்தர் செய்வாங்க தான் சொல்லியிருக்கேன். அதுக்கு சம்மந்தப்பட்டதான் வேலை கொடுக்க போகிறேன். என்னால் எடுத்து செய்யவே முடியாது பிஸ்னஸ், எந்த போச்சு அவ்வளோதான். இல்லைம்மா உண்மை அது. இனிமேல் என்னால் ஒரு பில்டிங் கூட எடுத்து பண்ண முடியாது. அது அந்த இடத்துக்கு வந்துட்டேன் நான். இப்போ நடந்த ஏற்கனவே நடந்த விஷயங்களை பூர்த்தி பண்ணி கொடுத்துட்டேன் எல்லாருக்குமே. அதுதான் வேலை பார்க்குறதுக்காண்டி புது வேலைகளை இப்போ கூட வருது. எனக்கு தொழிலுக்கு பிரச்சனையே இல்லை, என்னை நம்பி நிறைய தொழிலுக்கு வருது. போன வாரம் கூட இப்போ இன்றைக்கி சாயந்தரம் ஒருத்தர் மீட்டிங் இருக்குது. அவங்க ஒரு மண்டபத்தை இடிச்சுட்டு இப்போ ஒரு மூவாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு பேங்க்கு கட்டணும். அதுக்கு நான் என்னால் முடியாதுன்னு தான் சொல்லிட்டு இருக்கேன். ஆனால் பண்ண போகிறேன், நான் பண்ண மாட்டேன். எங்கிட்ட எங்கிட்ட ஒரு இருபது வருஷமாக எங்கிட்ட என்னையே நம்பி இருந்த என்னுடைய தொழிலாளிகளை முதலாளியாக மாற்றிட்டேன். இப்போ அந்த மாதிரி வந்துட்டேன். இப்போ நான் அதையும் யோசனை பண்ணேன், ஏன் நம்ம நமக்கு தான் முடியல, அவங்க பண்ணிக்கிட்டோம். ஆனால் இப்போ அவங்கள அவங்கள முதலாளி ஆகி நீங்கள் பண்ணுங்க, நான் பின்னாடி இருக்கேன்ப்பா, பண விஷயத்தெல்லாம் நான் பண்ணித்தரேன், என்னவோ உங்களோட ஐடியாலாம் நான் தரேன், டெய்லி வரಣ மாட்டேன், எது எது சந்தேகமோ எனக்கு கேளுங்க, நான் பண்ணுறேன், நீங்கள் இதுலேருந்து வாங்க. என் கிளைண்ட்டுக்கிட்டையும் அதான் சொல்கிறேன், நான் வரு அவர் தான் செய்வார், அதுக்கு சம்மந்தம்னா நீங்கள் என்கிட்ட கொடுக்கணும் தான். இப்போது இப்போ ஒரு மூணு சைட்டு சைன் பண்ண போகிறேன். ஆனால் நான் போக போகிறதில்ல, என்னால் முடியவே முடியாது, என்னால் கணக்கு வழக்கு பார்க்க முடியாது, என்னால் பண்ண முடியாது. இன்னொருத்தர்கிட்ட தான் கொடுத்துருப்பேன் வேலை. நான் வந்து என்னால் இனிமேல் தொழிலெலாம் அந்த அளவுக்கு ஏன் இப்போ இந்த வீடு என் வீடுன்னு இப்படி பண்ணல, என் கிளைண்ட் வீடுங்களும் இதை விட அதிகமாக தான் பண்ணுவேன். என் என் வீடுங்களை பார்த்து நான் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண வீடுன்னு பார்த்தீங்கன்னாலே ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். என் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபில் பண்ணி தான் கொடுப்பேன் வேலைகளை. அதை அது அதனால் இனிமேலாம் வந்து அந்த மாதிரியான வேலைகள்லாம் பண்ண முடியாது. நம்ம எடுத்த அவங்க இருக்க சொல்ல எடுத்த சைன் பண்ண வேலைகள் மட்டும் இப்போ எல்லாம் கிட்டத்தட்ட எல்லாமே தொண்ணூறு சதவீதம் முடிச்சுட்டேன். ஒன்று ரெண்டு சின்ன சின்ன பெண்டிங் இருக்குது, அதையும் முடிஞ்சு முடிச்சிட்டேன். அதில் எந்த இதுவும் இல்லை, அதுலேருந்து வெளியில் வந்துடுவேன் நான்.
உங்களுக்கு ஏதாவது அவங்கள்ட்ட சொல்லணும் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா? சொல்லியிருக்கலாம், இல்ல சொல்லி சொல்லணும், இப்போ சொல்லணும் அவங்ககிட்ட.
அந்த மாதிரி எதுவும் நிகழ்வே இல்லையே. எது வந்தாலும் டெய்லியே பேசிப்போமே. அந்த மாதிரி மனசில் வச்சுருந்து சொல்ல வேண்டிய வேலையே இல்லையே எனக்கு. எது வந்தாலும் நாளைக்கு இப்படி பண்ணலாம், இந்த இது செய்யலாம், அது வாங்கலாமா, இவ்வளோ காசு இருக்குது, என்ன பண்ண போகலாம், இந்த நகை எடுக்கலாம், அப்படி தானே இருக்கும். எதுவுமே மறைக்கிற விஷயமே எங்களுக்குள்ளே இல்லையே. அந்த அந்த ஒன்றரை நாள் தானே எங்களுக்குள்ளே கேப்பு விழுந்துருச்சு. ஆப்ரேஷன் தேட்டருக்குள்ளே தள்ளி போனாங்க, வந்தாங்க, ஐசியூவில் போனாங்க, அப்படியே முடிச்சுட்டாங்க.
இதுதானே அந்த அப்படியே ஒரு இதுவாக போயிடுச்சு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் எங்களுக்கு எதுவுமே வந்து அப்புறம் சொல்லிக்கலாம், வேலை முடிச்சோன்னு சொல்லலான்ற மாதிரி எண்ணங்கள்லாம் எனக்கு என்றைக்குமே வந்தது கிடையாது.
இப்ப நீங்க பில்டிங் கன்ஸ்ட்ரக்டரா இருக்கிறதுனால இந்த மாதிரி ஒண்ணு நம்மளால செய்ய முடியும்ன்ற மாதிரி செஞ்சிருக்கீங்க. இது நீங்க இந்த தொழில்ல இல்லைன்னா இது மாதிரி செஞ்சிருப்பீங்களா?
இன்னொருத்தர் இன்னொருத்தர் உதவியை நாடி இருப்பேன், அவ்வளோதான்.
அவங்களும் முடியாது, இந்த மாதிரிலாம் யாருமே பண்ணதில்ல, அதனால இது மாதிரிலாம் பண்ண முடியாது அந்த மாதிரி சொல்லி.
ஒரு கா ஒரு காலகட்டத்தில் ஏதாவது நடந்தால் நான் கண்டிப்பாக பண்ணியிருப்பேன். எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் பண்ணியிருப்பேன். அதனால் எல்லாருக்குமே அது ஒரு வாய்ப்பு கொடுத்த மாதிரி ஆகிப்போச்சு. இப்போ அவங்களுடைய பங்குகளும் இங்கே இருக்குது. என் மே மேஸ்திரி ஆகட்டும், சித்தாள் ஆகட்டும், பெரிய ஆளாகட்டும், எலக்ட்ரிஷியன், கார்பெண்டர், பெயிண்டர், எல்லாருடைய இவ உயிரோடு இருந்து அவங்களுக்கெல்லாம் என்னென்ன சவராசனை பண்ணாலோ, அவங்களுக்கு உடம்பு சரியில்லைனா அவங்க பார்த்துக்கிறது எல்லா விஷயம் பண்ணாலும், அவங்க ஒரு கடனை திருப்பி செய்கிறேன்னா அவங்க எல்லாமே இந்த வீட்டில் செஞ்சுருக்காங்க. அது நான் உணர்றேன். ஆனால் இந்த மாதிரி இடத்துல யாரும் வந்து, ஏன்னா முதல் முதல்ல நாங்கள் டீம் காஞ்சிபுரம், ஒவ்வொரு பொருளும் எங்கள் எங்கள் மெட்டீரியல்லாம் காஞ்சிபுரத்தில் இருக்குது. ஃபஸ்ட் டைம் இந்த இது பண்ண சொல்லி இங்கே ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்தது. ஒரு மேஸ்திரிக்கிட்ட ஒரே ஒரு சவுக்கால் கேட்டோம். அவன் அந்த இடத்துல கொடுத்த பொருள் நாங்கள் இன்னொரு வாட்டி எடுத்துன்னு வர முடியாது, நான் தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அந்த மாதிரி இருக்கிற இடத்துல எங்கள் ஆளுங்களை அங்கேருந்து எல்லாத்தையும் கொண்டு வந்து எங்கள் ஆள் இங்கேயே இருந்து எங்கள் ஆளுங்க இப்படியே உட்காந்து சாப்பிடுவாங்க எல்லாருமே. அதான் சொல்கிறேன்ல, அவங்கவுங்க பங்களிப்பை இவ அவங்களுக்கு பண்ண விஷயத்த அக்காவுக்கு எந்த வகையில் நம்ம திருப்பி தருவோன்றதை அவங்க எல்லாம் இதில் காமிச்சிருக்காங்க. ஏன்னா எல்லாருமே யாருமே முகம் சொல்லிவோ எந்த இதுவுமே கிடையாது.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சார் உங்கள்கிட்ட பேசுனது. ரொம்ப நன்றி.